வணக்கம் நண்பர்களே, நம்ம தம்பியோட பண்ணைக்கு அடுத்த பேட்சுக்கான செம்மறி ஆட்டு குட்டிகளை வந்து தேர்வு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தைக்கு போயிருந்தோம். சந்தையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்க்கும்போது நிறைய செம்மறி ஆட்டு குட்டிகள் வந்து வந்திருந்தது. ஆனால் ரேட்டு வந்து ரொம்ப ஹையாக இருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்து குட்டி கூட கிடையாது நண்பர்களே. 6200 ரூபா இதோட ரேட்டு வந்து சொன்னாங்க. பார்க்கும்போது அதையும் வந்து அந்த ஊரில் இருக்கிறவங்க வாங்கிட்டும் போனாங்க. அந்த ரேட்டுக்கெல்லாம் நம்மளால் வாங்க முடியாது. வெயிட்டுன்னு உயிரிடன்னு வெயிட்டுன்னு பார்த்தோம்னா ஒரு 8லேருந்து 9 கிலோ தான் வரும். அப்போயும் வந்து மக்கள் அதை விரும்பி வாங்குறாங்க. நம்மள மாதிரி பண்ண வச்சு நடத்தணும் அப்படின்னாக்கா அது நடக்காது. ஏன்னா எக்கச்சக்கமான ரேட்டு இன்றைக்கி வந்து சந்தையில் இருந்தது. ஏன்னா பக்ரீத் முடிஞ்ச உடனே வந்து நிறைய பேர் வாங்குவாங்க அடுத்த பக்ரீத்துக்கு சேல் பண்ணுறதுக்கு அப்படின்னு. இந்த பக்ரீத்துக்கு தான் நமக்கு வந்து செம்மறி ஆட்டு குட்டிகளும் சரி செம்மறி ஆடுகளும் சரி சரியாக சேலே ஆக கிடையாது. இப்போ நம்ம கலர் பூசி வச்சிருக்கிறதெல்லாம் பார்க்குறாங்களா, 15,000 ஜோடி சொன்னாங்க. உயிரிடன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 கிலோ வெயிட் இருக்கும். ஆனால் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு குட்டி கிடைச்சிச்சான்னு கேட்டால் அந்த அளவுக்கெல்லாம் நமக்கு செம்மறி ஆட்டு குட்டிகள் வந்து கிடைக்கல. இப்போ இந்த ஐயா பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள், ரெண்டு ரெண்டு அவங்க பிடிச்சிட்டு இருக்கிறது வந்து 18,900 ரூபா சம்திங் வந்து அவங்க சொன்னாங்க. ஏன் இந்த மாதிரி 900ன்னு சொல்கிறேன்னு கேட்டேன். ஏன்னா அந்த 900 ரூபா மிஸ் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு வந்து நம்ம கிட்ட சொன்னாங்க. இது என்னடா புதுசாக வித்தியாசமாகுது, 19,000 சொல்லுவாங்க, இல்லைனா ஒரு 18,000 சொல்லுவாங்கன்னு கேட்டால், இல்லைப்பா நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் சொல்லி விற்றுருக்கோம், ரெண்டு ஜோடியில் உனக்கு எந்த ஜோடி பிடிக்குமோ அதை எடுத்துக்கோ அப்படின்னாங்க. இந்த மாதிரிலாம் வந்து வாங்கவே முடியாது. ஏன்னா இன்றைக்கி எக்கச்சக்கமான ரேட்டு செம்மறியாடு குட்டிகள் வந்து ஆந்திராவை மேக்ஸிமம் பொறுத்த வரைக்கும் வெள்ளாடுகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் வருது. அதனால் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து சாந்திபுரம் சூஸ் பண்ணியிருக்கோம். நமக்கு பக்கமாகவும் இருக்குது, ரெண்டாவது போய் வர்றதுக்கான ஈஸியாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த இடத்துக்கு போனோம். ஆனால் ரேட்டை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமாக இருக்குது நண்பர்களே. ஒரு 5 மாதம் 6 மாதம் செம்மறி ஆட்டுக்கு இடைகளெல்லாம் வந்து பார்க்கும்போது சரியான விலை விற்றாங்க. இன்றைக்கி 28,000 30,000 ரூபா ஜோடின்னாங்க. நம்ம தான் அந்த வச்சு பக்ரீத்துக்கு ஆடே விற்கலையே, அந்த அளவுக்கு வந்து ரேட்டும் போகலை நண்பர்களே. இந்த பக்ரீத்தில் வந்து நம்மளால் கரெக்டான ரேட்டுக்கு வந்து சேல் பண்ண முடியல செம்மறி ஆட்டு குட்டிகளும் சரி, அதே மாதிரி கடாய்களும் சரி. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். நிறையா நண்பர்கள் வந்து குந்தாரப்பள்ளி சந்தையில் எக்கச்சக்கமான ஆடுகள் வந்து வந்திருந்தது நண்பர்களே. அரௌண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50லேருந்து 60 கிலோ இருக்கும். அதே வந்து ஒரு 18லேருந்து 15,000க்கு தான் கேட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறையா நம்ம குந்தாரப்பள்ளி சந்தையில் பார்த்தோம். இப்போ சின்ன சின்ன குட்டியாக இருக்குது பாருங்கள், எல்லாமே வந்து 6,000 6,000 அப்படின்னு சொல்லி சேல் பண்ணியிருந்தாங்க. மொத்தமாகவே எடை போட்டு பார்த்தா ஒரு 10 கிலோ கூட வராது நண்பர்களே. அந்த மாதிரி குட்டியெல்லாம் வந்து இன்றைக்கி அவ்வளோ விலை போயிட்டு இருந்தது. காரணம் என்னென்னா பக்ரீத் முடிஞ்ச உடனே வாங்க வாங்க அடுத்த வருஷம் சேல் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு குட்டியோட விலை என்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்குது, அதிகமாக தான் ஆகுதே தவிர இந்த வச்ச பக்ரீத்தில் வந்து அதிகமான ரேட்டு கிடைக்கல, அதனால் வந்து கொஞ்சம் கம்மியாக நம்ம ரேட்டு சொல்லுவோம் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது நண்பர்களே. எந்த அளவுக்கு வந்து நம்ம பேசி திறமை வாங்குறோமோ அப்போ தான் அந்த வந்து சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து செம்மறி ஆட்டு கிடாய்களை வந்து வாங்க முடியும். அதே மாதிரி குட்டிகளும் சரி.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற செம்மறி ஆட்டு குட்டிகளோட விலை வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபா ஜோடின்னு சொன்னாங்க நண்பர்களே. உயிரெடன்னு நம்ம பார்த்தோம்னா அரௌண்டு வந்து ஒரு கெடாய் வந்து வெயிட்டு ஒரு 15லேருந்து ஒரு 17 கிலோ சம்திங் வந்து இருக்கும். அதோட விலை வந்து அப்படி சொன்னாங்க. ஆனால் கரெக்டாக அந்த 7 to 8 9 இந்த 2 மணி நேரத்தில் எக்கச்சக்கமாக சேல் ஆகுது. அந்த நேரத்தில் வந்து கண்டிப்பாக ஆட்டு குட்டிகளை வாங்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவும் ஹை ரேட்டு. இன்றைக்கி நம்ம கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம போய் ஒரு 15-20 குட்டி வாங்கலாம் அப்படின்னு போயிருந்தோம். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் வந்து விலை சொல்லுவாங்கன்னு கண்டிப்பாக நினச்சி பார்க்கல. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற லைட் லைட்டாக கொம்பு வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து ஜோடி 23, 22 அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து ஒரு பாதி குட்டியோட விலை 23 இருக்கும். பாதின்னா ஒரு 25, 30 கெடாய் குட்டிங்களோட விலை வந்து ஒரு 22 இருக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா கொஞ்சம் ஒரு 1000 ரூபாய் சேர்த்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் வந்து, ஏன்னா நமக்கு பிடிச்சதை நம்ம எடுத்து வெளியே விட்டு சொன்னோம்னா விட்ட உடனே அவங்க வந்து அந்த மாதிரி ரேட்டெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க நண்பர்களே. கரெக்டாக ஷார்ப்பாக இந்த 7 to 8 கண்டிப்பாக வந்து கெடாய் குட்டிகளை வாங்கவே முடியாது. அவ்வளவும் ஹை ரேட்டு. இன்றைக்கி சாந்திபுரம் சந்தையில் உண்மையாகவே நிறைய நண்பர்கள் வந்து வந்திருந்தாங்க, வாங்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து ஹை ரேட்டை சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரிலாம் கெடா குட்டிகளை வாங்கிட்டு போய் நம்மளால் வளர்க்கவே முடியாது நண்பர்களே. ஏன்னா அவ்வளவும் ஹை. அதே மாதிரி இந்த வருஷம் சேலுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சேல் ஆக கிடையாது செம்மறியாட்டு கெடாய்கள். அதனால் குறைஞ்சது நம்ம சந்தைக்கு போகிறதுக்கு முன்னே இல்லை சந்தைக்கு போயிட்டும் சரி நண்பர்களே, வெயிட் பண்ணணும். ரொம்ப வெயிட் பண்ணி பார்க்கணும். ஒரு 10லேருந்து 11 மணி வரைக்கும் கூட வெயிட் பண்ண முடிஞ்சால் வெயிட் பண்ணி பார்த்து அதுக்கப்புறமா தான் நம்ம கெடா குட்டிகளை வந்து வாங்கணும். இல்லைனா வந்து வாங்க முடியாது நண்பர்களே. ஏன்னா அந்த ரேட்டெல்லாம் கொடுத்து நம்ம வாங்கிட்டு வந்து வளர்த்துலாம் சேல் பண்ண முடியாது. இது நம்ம மட்டும் வாங்கணும். ஏன்னா இதுக்கு முன்னே போட்ட வீடியோவில் அந்த டேட்டில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனால் இன்றைக்கி டேட்டில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் தான். ஏன்னா அந்த வியாபாரிங்க நம்ம கிட்ட சொல்கிறது என்னென்னா, பக்ரீத் முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச உடனே அடுத்த வருஷத்துக்கு இப்போ வாங்கிட்டு போய் வளர்க்குறதுனால கரெக்டாக இருக்கும், ஒரு வருஷம் கடாய் ஆயிரும் நமக்கு, அவங்க வளர்ப்பு ஒரு வருஷம் ஆயிரும். அதே மாதிரி வந்து ஆல்ரெடி 4 மாதம் ஆயிருக்கிற கடாயி ரொம்ப நல்ல ரேட்டுக்கு போகும் அடுத்த வருஷம் அப்படின்னு வந்து வியாபாரிங்க சொல்கிறாங்க. அது நல்ல ரேட்டுக்கு போதா இல்லையான்னு இந்த வருஷம் பக்ரீத்துக்கு யாரெல்லாம் பண்ண வச்சுருந்தாங்களோ இல்லை வீட்டிலேருந்து பிடிச்சிட்டு போய் சேல் பண்ணாங்களோ அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த வச்சு வந்து பக்ரீத்தில் கண்டிப்பாக அந்த அளவுக்கு வந்து ரேட்டு கிடைக்கவும் கிடையாது. ஒரு உயிரெடை ஒரு நான் 50லேருந்து 60 கிலோவுக்கு இருக்கிற ஒரு கடாயோட விலையை வந்து ஒரு 15லேருந்து 18,000 ரூபாய் வரையும் தான் கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம நண்பரோட பண்ணையிலிருந்தும் அந்த மாதிரி தான் சேல் ஆகிறதுக்கு போச்சு. ஆனால் அவர் சேல் பண்ணலை, கொண்டு வந்துட்டார். இது நம்ம பண்ண மட்டும் இல்லை நண்பர்களே, எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தான் ஆயிருக்கு. ஏன்னா இந்த வச்சு என்னன்னு தெரியல, ரேட்டும் கிடைக்கல. ரெண்டாவது வந்து வளர்த்தவங்களோட இதுவும் வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு திருப்தி இல்லைன்னு தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா நம்ம வந்து ஆந்திரா பக்கம் இருக்கிறதுனால எப்போல்லாம் ஆந்திராவில் திருவிழா வருதோ இல்லை நம்ம ஊரில் வருதோ அப்போல்லாம் நம்ம அடிக்கடிக்கு சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போ சேல் பண்ணதுனால நம்மளுக்கு அவ்வளோ பெரிய இது தெரியல. சில பேரெல்லாம் வந்து பக்ரீத்துக்காக மட்டுமே ஆடுகளை வளர்ப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க.
ஏன்னா நம்ம என்றைக்கும் நம்மளோட கான்செப்டே வந்து இந்த நாளில் மட்டும் நம்ம விற்கணும் அப்படின்ற இதுக்கே வரக்கூடாது நண்பர்களே. இப்போ நல்லா நம்மக்கிட்ட கிடாய் இருக்குது, நல்ல ரேட்டு போயிட்டுருக்கு இப்போ மார்க்கெட்டில் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டேட்டில் வந்து நம்ம சேல் பண்ணி தான் ஆகணும். நம்ம சேல் பண்ணாமலாம் வந்து வைக்க முடியாது. அப்படி வச்சோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அது பெரிய லாபத்தை கொடுக்காது. ஏன்னா இந்த வருஷம் பார்த்தேன் நானும் குந்தாரப்பள்ளி சந்தையில் ஆடுகள் வந்து சேல் ஆகாமல் ரிட்டர்ன் போனதையும் பார்த்தேன். அந்த அளவுக்கு ஒரு கிடாயோட வெயிட் வந்து 100லேருந்து 110 கிலோ இருக்கும். அதோட விலையை வந்து 90,000 பேசி லாஸ்ட்டாக வந்து 80-75,000 சம்திங் வந்து சேல் ஆகிருந்தது. ஏன்னா 3 வருஷம் உழைப்பு. ஒரு கிடாயை வளர்க்கணுன்னா எவ்வளோ பெரிய கஷ்டம், எவ்வளோ கஷ்டன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆடு வச்சுருக்கிறவங்களும் சரி, இல்லை பண்ணை வச்சுருக்கிறவங்களும் சரி, அந்த மாதிரியெல்லாம் வளர்த்து லாஸ்ட்டாக வந்து உயிரிட ரவுண்டு வந்து ஒரு 110லேருந்து 120 கிலோ இருக்கும். அதோட விலையே வந்து அவ்வளோதான் போயிருந்தது. அதனால் நம்ம வந்து ஒரே டேட்டில் சேல் பண்ணணும், இன்றைக்கி மட்டும் தான் சேல் பண்ணணும், அந்த மாதிரியெல்லாம் வந்து செம்மறி ஆடுகளுக்கு இருக்கட்டும், இல்லை வெள்ளை ஆடுகளாக இருக்கட்டும், நம்ம வைக்க முடியாது, வைக்கவும் கூடாதுன்னு தான் நான் எங்களோட கான்செப்ட் நண்பர்களே. நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு ஆஃபர் வருது, இந்த டேட்டில் வந்து இவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து நம்ம கண்டிப்பாக சேல் பண்ணிடணும். நம்ம ஒரு குறிப்பிட்ட நாளுக்காக வச்சிருந்து நம்ம வந்து என்றைக்கும் சேல் பண்ணக்கூடாது. ஏன்னா சென்டரில் நம்ம கேட்கும் போதெல்லாம் சேல் பண்ணிட்டு தான் இருக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு அப்போ தான் நம்ம வருமானத்தை ஈட்ட முடியும். அன்னைக்கு மட்டும் நம்ம சேல் பண்ணணும்னு வச்சோம்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாத நண்பர்களே. இது என்னோட ஒரு ஒப்பீனியன் தான். அதே மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இனிமேல் அந்த மாதிரி கான்செப்டில் தான் நம்ம வந்து சேல் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வாங்கிட்டு போகிறது ஒரு 4 மாதத்துக்கு கிடாயாக இருக்கும். அதுக்கப்புறம் கொண்டு போய் ஒரு 6 மாதம் வளர்ப்போம். அப்போ திருவிழா காலங்களில் இல்லை நம்மளுக்கு ரேட்டு வரும்போது யாருன்னா வியாபாரி கேட்டாலும் சரி, இல்லை நம்ம சந்தையில் பிடிச்சிட்டு போய் சேல் பண்ணுறதுனாலும் சரி, அந்த டைமில் வந்து கண்டிப்பாக சேல் பண்ணிடணும். ஏன்னா அதை அப்படியே வச்சுட்டு இருந்தோம்னா லாஸ்ட் டைமில் வந்து நம்ம சேல் பண்ணணும்னு நினைக்கும் போது சேல் பண்ண முடியாது. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நண்பரோட பண்ணையில் இப்போ 6 மாதத்தோட கிடாய்கள் வந்து நிறையா இருக்குது. அது அடுத்த வருஷம் சேல் ஆகிரும். இல்லை வர திருவிழா காலங்களில் வந்து நம்ம கண்டிப்பாக சேல் பண்ணிக்கலாம். அதனால் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.